கோவை மாவட்டம் வால்பாறை எஸ்பிஐ வங்கி முன்பு மோடி அரசின் சாதனைகளை விளக்கும் பிரச்சார வாகன துவக்க விழா நடந்தது. வாகனத்தை வங்கி மேலாளர் சந்தோஷ் துவக்கி வைத்தார். அதில் பொருத்தியிருக்கும் பிரம்மாண்ட எல்இடி திரையில் வங்கிகள் மூலம் செயல்படுத்தப்படும் திட்டங்கள், மத்திய அரசின் சாதனைகள் குறித்து விளக்கப்படுகிறது.
எப்படி நம் தாய்மார்கள், சகோதரிகள் கருப்பு புகையில் இருமி இருமி ஒடுங்கி போனார்கள். ஆனால் இப்போது அவர்கள் எப்படி ஆரோக்கியமாக வாழ்கிறார்கள்? ஏனெனில் உறுதிமொழி. நினைவுள்ளதா? கட்டப்படும் சின்ன சின்ன வீடுகள் இடைத்தரகர்களுக்கு பலியாகின. குடும்பத்தில் ஒருவர் நோய்வாய்ப்பட்டதால் ஒட்டுமொத்த குடும்பமும் வறுமையால். தற்போது அனைவருக்கும் ஆயுஷ்மான் கார்டு உள்ளது. இது 5 லட்சம் ரூபாய் வரை இலவச சிகிச்சையை அளிக்கின்றது. ஏனெனில் நோயை தோற்கடிப்பதுதான் நினைப்பதை பார்த்துள்ளோம். நாம் என்ன நினைத்தாலும் எதுவும் செய்ய முடியாமல் இருந்தது. ஆனால் இப்போது மாறிவிட்டது. அவர்களின் கௌரவத்தை பாதுகாக்கின்றன. ஏனென்றால் விவசாயிகளின் வயல்களில் பயிர்களுடன் மகிழ்ச்சியும் வளர வேண்டும் என்பதே உறுதிமொழி.